ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழ்ந்த 2025 ராகு கேது பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குருவின் பெயர்வு, அதற்கு முன்பாக சனியின் பெயர்வு, அதனை தொடர்ந்ததாக இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு நடக்க இருக்குங்க. இப்போ மே மாதம் இந்த பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 18ஆம் தேதி 2025 நடந்து முடிந்தது. அதன் மூலமாக மீன ராசியில் வீற்றிருந்த ராகு பகவான் அங்கிருந்து கும்ப ராசியை நோக்கி பயணப்பட்டார். அதேபோல் கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் சிம்மத்தை நோக்கி பயணப்பட்டார். இப்பொழுது கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது என்கின்ற, ஏன்னா நேரு 7க்கு 7ஆக இருக்கக்கூடிய கிரகங்கள், இந்த சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் என்றெல்லாம் இந்த ராகு கேதுக்களை வர்ணிப்பார்கள். ஒரு மனிதனுடைய கர்மாவை எடுத்து கூறக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த ராகு கேதுக்கள். இந்த குருவுக்கு மேலாக சனிக்கு கீழாக அதிகபட்சம் 1.5 ஆண்டு காலகட்டம் ஒரு ராசிக்குள்ளாக இருந்த இரண்டு கிரகங்களும் அமருவார்கள். 1.5 ஆண்டு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காலகட்டம். அதனால் ஒவ்வொரு ராசியிலையும் அவங்க இருக்கும்போது 12 ராசி நேயர்களுக்கும் சில தாக்கங்களை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அது நல்லதாக அமையலாம், சரியில்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ராகு பகவானும் இந்த கேது பகவானும் என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். ஏன்னாங்க இந்த ராகு கேதுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை என்னென்னா, ராகு நன்மையை செய்கிற அமைப்புகள் அமர்ந்தால் கேது காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்பில் இருப்பார். கேது நன்மையை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தால் ராகு காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்புகளில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, ராகு கேதுக்கள் இருவரும் சேர்ந்து ஒரு ராசிக்கோ ஒரு நட்சத்திரத்திற்கோ முழுமையாக நன்மையை தரமாட்டார்கள். ஆக நம்ம அதிகபட்ச நன்மை எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு இருக்குது, அப்போ நம்ம கைடன்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல நன்மையாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இது கோச்சார அடிப்படையிலான ஒரு பொது பலன் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளையும் ஒரு முறை ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னா முக்கிய பலன்களில் இறங்குறது நல்லது. சரிங்களா? இந்த ராகு கேது பெயர்ச்சி 2025 உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைய இருக்கிறது பாருங்கள், பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்து அன்பர்களே, அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் மேச ராசிக்குள்ளாக இருக்கிற ஒரு முழு நட்சத்திரம்ங்க. இப்பொழுது உங்க அஸ்வினி நட்சத்திரத்திற்கு 11ஆம் வீட்டிலே ராகு பகவான், 5ஆம் வீட்டிலே கேது பகவான் அமர்கிறார். இது ஒரு அற்புதமான கிரகநிலை. 11இலே ராகு பகவான் அமர்வது என்பது 18 ஆண்டுகளில் ஒரு முறை வருகிற ஒரு அமைப்பு.
இப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி ஒரு ஏற்றம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் அமைப்பாக ஏழரை சனிக்குள்ளாக நீங்கள் இருந்தாலும் அந்த ஏழரை சனியின் வீரியத்தை இந்த ராகு குறைப்பார். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? முதல் அமைப்பு, சரியான வேலை வாய்ப்புகள் கூட இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு நல்ல காலம். ஆனால் 10க்கு அதிபதி 12ஆம் இட தொடர்பை பெறுவதனால் சொந்த ஊரில் முயற்சிக்காமல் வெளியூரில் முயற்சிச்சிங்கன்னா சிறப்பு. நீங்கள் சொந்த ஊர்லேயே வேலை பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க, இல்லை பக்கத்துலேயே வேலை பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா ஒன்று வேலை கிடைக்காது, இல்லை நல்ல வேலை கிடைக்காது. அது புரிஞ்சுக்கிடணும். அப்போ நம்ம வெளியிடங்களில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி, உதாரணத்துக்கு கிராமப்புறங்களில் இருப்பாங்க, அங்கேருந்து டவுனுக்கு போய் தங்கி வேலை பார்க்குறது, அந்த மாதிரியான முயற்சிகளில் ஈடுபட்டீங்கன்னா வேலை வாய்ப்புகள் கிட்டும். ரெண்டாவது பாயிண்ட், ஆல்ரெடி தொழில் செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு தொழிலில் ஒரு மந்தமான போக்கு இருக்குங்க, சொல்கிற அளவுக்கு பெருசாக ஒன்றும் முன்னேற்றம்னு இல்லைங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஏழரை சனியில் விரயச்சனியை தாண்டியும் ஓரளவுக்கு வருமான ஓட்டத்தை கையில் கொடுக்கும். இங்கே ஆபத் பாண்டவனே உங்களுக்கு ராகு தான். ஏன்னா ஏழரை சனியில சிக்கின காலகட்டத்தில் 11ல ராகு வந்திருக்கார். இது ஒரு அற்புதமான கிரகநிலை அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்துல இந்த காலகட்டம் உங்களுடைய பொருளாதார நெருக்கடிகளை சமாளிப்பதற்கான ஒரு பலத்தை ராகு கொடுப்பார். ராகு கொடுப்பாருங்க, கவலையே பட வேண்டாம். சரிங்களா? கெட்டான சூழ்நிலைகளை ஏழரை சனி கொண்டு வந்தாலும் அதிலிருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு ஹோல்ஸை ராகு கொடுத்துருவார், ஒரு வழியை ராகு கொடுத்துருவார். அந்த மாதிரி கடன் தொந்தரவுகளில் நீங்கள் அப்படியே ஆழ்ந்து போய்கிட்டே இருப்பீங்க. இப்போ நடைபெறுகின்ற இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுடைய கடன் தொந்தரவுகளை ஓரளவு கட்டுப்படுத்தியே தீரும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அடிக்கடி ஏழரை சனியினால் உங்களுக்கு மருத்துவ தொந்தரவுகள் வந்தாலும் அந்த மருத்துவ தொந்தரவுகள் எல்லை மீறாமல் ராகு பார்த்துக்கிடுவார். ஏன்னா 12லே இருக்கின்ற சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவ விரயத்தை கொடுப்பார். ஏன்னா ராகு கேதுக்கள் கிட்ட மட்டும் பலன் கிடையாது, குரு இருக்காங்க, சனி இருக்காங்க, இன்னும் பல கிரகங்கள் இருக்காங்க, 9 கிரகங்கள்ல. அவர்கள் நெகட்டிவான அமைப்புல கொடுத்தாலும் இந்த ராகு நோயின் வீரியத்தை குறைப்பார், கடன் தொந்தரவின் வீரியத்தை குறைப்பார், பொருளாதார நெருக்கடியை குறைப்பார், எதிரி தொந்தரவுகளை குறைப்பார். ஆக எதையும் தடுக்க முடியாது ஏழரை சனிங்கிறதுனால. உங்களுடைய நெகட்டிவான பலன்களை குறைக்கிற வேலையை அந்த ராகு பார்த்துருவார். அது உங்களுக்கு மிக சிறப்பு. சரிங்களா? அந்த விதத்துல இந்த ராகுவின் பெயர்ச்சியை நீங்கள் வரவேற்க வேண்டியது மிக அவசியமானது அன்புக்குடைய அஸ்வினி நட்சத்திரத்து அன்பர்களே. அதே போல் இந்த காலகட்டம் குலதெய்வம் அறியாதவர்களுக்கு, குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு பிரசன்னம் பார்ப்பதன் மூலமாகவோ, அருள்வாக்கு கேட்பதன் மூலமாகவோ, அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் மூலமாகவோ உங்களுடைய குலதெய்வம் என்ன என்பதனை தெரிந்து கொள்வதற்கான ஒரு வழி கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய வழிபாடு செய்து குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் தனை பெறுவதற்கு இந்த காலகட்டம் அற்புதமானதாக அமைகிறது.
அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம், அதிலும் குறிப்பாக குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவம் பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு மருத்துவ உதவிக்கு பிறகாக அந்த புத்திரப்பேறு கிடைப்பதற்கான அமைப்புகள் வலுப்பெறுகின்ற காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிறது. ஆக நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். குழந்தை பாக்கியத்திற்கு மருத்துவம் பார்க்க இது சிறப்பு மிகுந்த காலகட்டம். ஒரு சிலர் நார்மலாக இருக்கும் ஹெல்த்துங்க, அவங்க போய் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்புகள் கைகூடி வந்துடும். சரிங்களா? ஆக புத்திர பேரு உண்டு, இது ஒரு அமைப்பு. அதே போல் கணவன் மனைவிக்கு இடையில போய்கிட்டு இருந்த மிக கடுமையான கருத்து வேறுபாடுகள், இப்படியா அப்படியா என்ன பேசினாலுமே ஒரு குத்தம் கண்டுபிடித்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கை துணையிடமிருந்து தற்பொழுது ஒரு சில கனிவான வார்த்தைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல கணவன் மனைவி உறவில் நல்ல மேம்பாடு கிடைக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த ராகு கேது பெயர்வு காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு வழியாக நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்கள் நகருகின்ற காலகட்டம். ஏழரை சனி மட்டும் இல்லைன்னா இது உண்மையிலேயே வளர்ச்சிக்கான காலகட்டம், அதில் எந்த மாற்றமே கிடையாது. சரிங்களா? அதே போல் இந்த கடன் அமைப்புகளை வாங்கணும்னு முயற்சிக்கிறவங்க, பேங்க் லோனுக்காக ட்ரை பண்ணுறவங்க, திருமணத்திற்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ அல்லது வீடு கட்டுறதுக்கோ ஏதேனும் ஒரு விஷயத்திற்காக வங்கி கடன்களை முயற்சிப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் வங்கி கடன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகிறது என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஏதாவது வழக்குகள் போய்கிட்டு இருக்கு, நீண்ட நாளாக இழுத்துக்கிட்டே இருக்கு, ஒரு ரிசல்ட்டே வரல, முடிவு தெரியல அப்படின்னு யாராவது நினச்சிக்கிட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு முற்றுப்புள்ளியை வைப்பது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு ஃப்ளோ நல்லா இருக்கும், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதாரம் ரீதியாக அவரவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வரவேண்டிய பணவரவுகள் வந்து சேரும், வழக்கு தொந்தரவுகள் குறையும், உங்களுக்கு ஏற்பட்டிருந்த எதிரி தொந்தரவுகள் தொழில் சார்ந்தும் கட்டுப்படும். அந்த விதத்தில் அஸ்வினி நட்சத்திரம் மட்டும் கிடையாது, ஓவராலாகவே மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அதில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மிக சிறப்பானதாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. உயர்கல்வி தடைபட்டுக்கிட்டே இருக்குது, பிடிச்ச கோர்ஸ் எடுக்க முடியல, கிடைக்கல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் உயர்கல்வியில் நல்ல மேன்மையையும் உயர்கல்வியில் நல்ல ஏற்றத்தையும் பெற்று தருவது மாதிரியான காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இது மிக மிக சிறப்பான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அதே போல் நம்ம வேலை பார்த்தோம், பொருளாதாரம் பார்த்தோம், ஆரோக்கியம் பார்த்தோம், குழந்தை குட்டின்னு எல்லாம் பார்த்துட்டோம். ப்ரமோஷன்ஸ் உத்தியோகத்தில் யாராவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அல்லது ப்ரொமோஷன்ஸ்க்கான ஸ்கேல் டைம் பீரியட் வந்துடுச்சு ஆனால் இன்னும் கிடைக்காம தடைப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் தற்பொழுது இருப்பதிலிருந்து சம்பள உயர்வையோ அல்லது தற்பொழுது இருப்பதிலிருந்து அந்த நிலைப்பாடு பதவி உயர்வையோ நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, ஓவராலாகவே அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு கிட்டத்தட்ட 80% மேலாக நற்பலன்களை மட்டுமே தரக்கூடிய அமைப்புகளில் வலுவாக உண்டு. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆக தொட்டது துலங்குகின்ற அற்புத பெயர்ச்சி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.